அனைவருக்கும் வணக்கம், வாழ்க வளமுடன். ஒரு 7 ஏக்கர் தென்னந்தோப்பு விற்பனைக்கு வந்திருக்கு. அதைத்தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். மதுரை சோழவந்தான் பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்பு. சோழவந்தான்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸுக்குள்ளே இருக்கும். மொத்தம் 7 ஏக்கர். தண்ணீர் வசதியெல்லாம் நல்லா இருக்கக்கூடிய இடம். 2 கிணறு, 2 போரு, 2 ஃப்ரீ சர்வீஸ் எல்லாம் இருக்கக்கூடியது. ரோட்லேருந்து உங்களுக்கு தார் ரோட்லேருந்து மெட்டல் ரோடு, மண் பாதையில் இந்த மெட்டல் ரோடு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த பாதையில் இருக்கக்கூடிய ஒரு இடம். 7 ஏக்கர். விலை வந்து ஏக்கர் 35 லட்ச ரூபா சொல்கிறாங்க. தோப்பு தேவைப்படுறவங்க இந்த நம்பருக்கு, கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். வந்து நேரில் பார்க்குறதா இருந்தால் பார்த்துட்டு பிடிச்சிருந்தா உட்காந்து பேசிக்கலாம். சோழவந்தான்லேருந்து ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துக்குள்ளே இருக்கக்கூடிய ஒரு தென்னந்தோப்பு, 7 ஏக்கர். விலை வந்து ஏக்கர் 35 லட்ச ரூபா. வேறு ஏதாவது தரிசு நிலங்களோ வீடுகளோ அல்லது தோட்டம், எந்த தோப்புகளாக இருந்தாலும் சரி, அனைத்து வகையான தோப்புகள் எது வேணும்னாலும் கீழே இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எந்த மாவட்டத்தில் இடம் வேணும்னாலும் சரி. மிக்க நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.